எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024வது ஆண்டு திங்கட்கிழமை மார்கழி மாதத்தின் முதல் நாள். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லுகிறார். இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு சொல்லிலடங்காதது. எண்ணற்ற நன்மைகளை கொண்ட இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று நாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாந்திரீக வழிபாட்டை பற்றி இந்த வீடியோ பதிவிலே நான் விளக்கமாக சொல்லப் போகிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்க. இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று செய்தீர்கள் என்று சொன்னால் எண்ணிலடங்கா பல நன்மைகளை பெறுவீர்கள். என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு மனிதன் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால், திருஷ்டி இல்லாமல் இருக்கணும். எதிர்மறை ஆற்றல் சக்திகளினுடைய பாதிப்பு இல்லாமல் அந்த மனிதன் இருக்க வேண்டும். இப்படி எதிர்மறை சக்திகளினுடைய பாதிப்புகள் இல்லாமல் அந்த மனிதன் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோட இருந்தான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாலும் அந்த மனிதனை எந்த விதமான துன்பங்களும் வந்து சேராது. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல்லால கூட அடி வாங்கிடலாமா, ஆனா கண் திருஷ்டின்னு சொல்ற கண்ணடி படக்கூடாதான். இந்த கண் திருஷ்டி பட்டது என்று சொன்னால் கண்டிப்பாலும் சரசர சரவென்று வாழ்க்கையிலே பல துன்பங்களை ஒரு மனிதன் அனுபவிப்பார்கள். நீங்க பார்க்கலாம், பல இடங்கள்ல பார்க்கலாம். நல்லா இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை நன்றாக போய் கொண்டிருக்கும். ஆனா திடீர்னு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய தொய்வு வந்துடும். என்னன்னு பார்த்தா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் திருஷ்டியாக அமையும். ஸோ அந்த திருஷ்டியை நீக்கணும். அடிக்கடி உடல் திருஷ்டியை நீக்கி கொள்ளுங்கள். எப்படிங்க நீக்கிறது? நீங்க சொல்லிட்டீங்க உடல் திருஷ்டியை நீக்குங்கன்னு, எப்படி நீக்குவது? இதுக்கு பல்வேறு விதமான விஷயங்களில் நீக்கலாம். முன்னோர்கள் அப்பலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், குளிக்கிற தண்ணியில உப்பு கலந்து குளிப்பது. கல்லுப்பு ஒரு கை எடுத்துட்டு குளிக்கிற தண்ணியில கலந்து நாம அதை குளிக்கிறது. இப்படி குளிக்கும் தண்ணீரில் கல்லுப்பு கலந்து குளித்தீர்கள் என்று சொன்னால் உடலில் இருக்கக்கூடிய சகல விதமான திருஷ்டியும் விலகும்.
நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கும், உடல் பாசிட்டிவ் வைப்ரேஷனால் பாதுகாக்கப்படும். ஸோ யாராருக்கெல்லாம் இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கி உடல் பாசிட்டிவ் வைப்ரேஷனால் பாதுகாக்கப்படணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாரும் என்ன பண்ணலாம், குளிக்கிற தண்ணியில் உப்பு கலந்து குளிங்க. டெய்லி குளிக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் நீங்கள் குளிச்சா கூட போதுமானதாக இருக்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைவ பலி கொடுப்பது. குழந்தைகள் இருந்தாலும் சரி, பெரியவங்கள் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறை பலி கொடுக்க வேண்டும். சைவ பலி. இந்த பலி கொடுப்பது அப்படிங்கிற விஷயம் வந்து நம்மளுடைய இந்து கான்செப்ட்ல காலம் காலமாக இருக்கு. அந்த சைவ பலி என்பது இன்றியமையாதது. சைவ பலி என்பது இன்றியமையாதது. அதாவது ஒரு எலுமிச்சை கனி, நன்கு கனிந்த ஒரு எலுமிச்சை கனியை அறுத்து சுத்தி போட்டோம்னா 3 கோழிகளை நாம் பலியிடுவதற்கு சமம். சரிங்களா? ஒரு ஊமத்தை ஒரு ஆடை பலியிடுவதற்கு சமம். இப்படி லைனா சொல்லிக்கிட்டே போகலாம். எந்தெந்த பலிகள் எப்படியெல்லாம் இருக்கும், சைவ பலியில அந்த கான்செப்ட் இருக்கு. அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து அறுத்து போட்டு சுத்தி போடணும். மாசத்துக்கு ஒரு தாட்டி அமாவாசை நாள் அன்னைக்கு இதை செய்யலாம். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே ஈவினிங் டைம் சூரியன் மறைந்த பிறகு வெளியில கிழக்கு பார்த்தபடி நிற்க வச்சு நீங்க அவர்களை வலது பக்கமாக 3 முறை, இடது பக்கமாக 3 முறை சுற்றி அந்த எலுமிச்சை கனியை தூக்கி வீசி போட்டுறணும். இப்படி பண்ணீங்கன்னா 3 கோழிகளை பலியிட்டதற்கு சமமாக கருதப்படுகிறது. இந்த சைவ பலி என்ன பண்ணும்னா, அசைவ பலியை விட சைவ பலி ரொம்ப சக்தி வாய்ந்தது. திருஷ்டியை உடனே நீக்க செய்யும். குடும்ப உறுப்பினர்களின் மீதுள்ள திருஷ்டியை அது உடனே நீக்க செய்யும். சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டாவது முறையில் திருஷ்டி எடுக்கிற விதம். மூன்றாவது முறை என்னங்க, திருஷ்டியை நீக்கணும். அதுக்கு என்னங்க அப்படின்னா, மாதத்தின் முதல் நாளில் செய்யக்கூடியது இது. இப்போ நான் இப்போ சொல்றது மார்கழி மாதத்தின் முதல் நாள் என்று செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இது பிறக்க இருக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் செய்யுங்கள், சிறப்பு. என்னன்னா, இப்போ யாருக்கு நீங்க திருஷ்டி எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபர் ஃபர்ஸ்ட் மண்ணிலே காலை வைக்க சொல்லுங்க. வெறும் காலை வைக்க சொல்லுங்க. வைக்க சொல்லி அந்த காலடி மண்ணை கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு தட்டுல வச்சிருங்க. ஒரு தட்டுல வச்சுட்டு அந்த மண்ணுக்கு மேலே ஒரு கற்பூரத்தை வைங்க. ஒரு கற்பூரத்தை வச்சு அந்த கற்பூரத்தை கொளுத்துங்க. அந்த நபரை அந்த கற்பூர ஜோதிக்கு முன்னாடி நிற்க வைங்க. கிழக்கு பார்த்தவாறு நிற்க வைங்க. அவருக்கு முன்னாடி தட்டில் அவருடைய காலடி மண் அதுக்கு மேலே ஒரு கற்பூரம் இதை வைத்து அந்த கற்பூரம் எரிந்து முடிந்தவுடன், அணைந்தவுடன் அந்த மண்ணை எடுத்துட்டு போயிட்டு உங்களோட ஊர்ல 3 சாலைகள் இணையும் பகுதி, முச்சந்தி அப்படின்னு சொல்லுவோம், முக்குட்டின்னு கூட சில இடங்கள்ல அதை சொல்லுவாங்க. அந்த இடத்துல கொட்டிடுங்க. இப்போ நவீன காலம் ஆயிடுச்சு, 3 சாலைகள் இணையிற பகுதியெல்லாம் இப்போ பார்க்க முடியறதில்ல. அப்படி இருந்தால் சாலைகள் ஏதாவது ரோட்லேயே கொட்டுங்க, ஓரமாக கொட்டுங்க. அந்த மண்ணை கொட்டிட்டு நீங்கள் பாட்டு வந்துருங்க, கட கட கடன்னு வந்துருங்க. இது மார்கழி மாதம் முதல் நாள் மாலை 6 மணிக்கு மேலே சூரியன் மறைந்த பிறகு நீங்கள் செய்யணும். இதை செஞ்சு முடிச்ச உடனே யாருக்கு இந்த திருஷ்டி எடுக்கப்பட்டதோ அவர்கள் அப்படியே உள்ளே வரக்கூடாது. கை காலை நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ளே வர சொல்லுங்க. இது 3வது முறை. இது அற்புதமான பலன் தருங்க. இது காலடி மண்ணில் தீபமேற்றி அவர்களை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸையும் முற்றிலுமா நீக்க செய்யக்கூடிய அற்புதமான முறை. இதை பயன்படுத்தி உங்களால் எக்கச்சக்கமான நன்மைகளை அடைய முடியும். இதனால என்னங்க கிடைக்கும்? தொழில் வளம் சிறக்கும், பணம் வந்து சேரும், நோய் நொடிகள் தீரும், உடல்ல எப்போ பார்த்தாலும் பீடை பிடிச்ச மாதிரி இருக்கு, தர்திரம் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு பல பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கும். உடம்பே ஒரு பாசிட்டிவா இருக்குங்க. உடம்புல இருந்து என்னமோ டப்புன்னு வெளியேறின மாதிரி இருக்கும், ஒரு நெகட்டிவ் வெளியேறின மாதிரி இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் வெளியேறும் போது நமக்கு என்னென்னலாம் நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இதை நீங்கள் அனுபவ ரீதியாக செஞ்சு பாருங்க, உங்களுக்கே தெரியுது. நம்ம சொல்கிறோம், சொல்லுறதுல இல்லை பலன்கள். இதை செஞ்சு பார்க்கறதுனால உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். ஒன்றே ஒன்று விஷயம், இதை யார் எடுக்கிறீங்களோ அவங்க அந்த மண்ணை கொட்டிட்டு, அந்த சாலையில் மண்ணை கொட்டிட்டு திரும்பி பார்க்காம வரணும். நீங்களும் கை கால்களே வாஷ் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். ப்ளஸ் நீங்கள் யாருக்கு இந்த சடங்கை செஞ்சீங்களோ அவங்களும் கை காலே வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் தலையில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ இதை நீங்கள் செய்யுங்க, சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள், அற்புதமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் உடலில் இருக்கிற திருஷ்டி அத்தனையும் நீங்குவதை பார்ப்பீர்கள். நிச்சயமாலும் இந்த பதிவு பலனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.